Praise the Lord pastor. உங்களை இது என் டைம் டிவியுடைய ஊழியர் தேவன் பயன்படுத்தும் ஊழியர்கள் என்கிறதான இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். முதலாவதாக உங்களை குறித்ததான தகவல்களை சொல்லுங்கள்.
கர்த்தர் ஸ்தோத்திரம். என்னுடைய சொந்த ஊர் புதுவை மாநிலத்தை சேர்ந்த கிருமாம்பாக்கத்தை சேர்ந்தவன். என்னுடைய பேர் தேவராஜ். நான் அரசாங்க ஊழியனாக இருந்து தேவ ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டவனாக இப்போ தேவ ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு 2 ஆண் பிள்ளைகள், ஒரு பெண் பிள்ளை, பேர பிள்ளைகளும் உண்டு. நான் ஊழியம் செய்கிற பகுதியான புதுவை மாநிலத்தில் பாகூர் தொகுதியில் குடியிருப்பு பாளையம் என்ற கிராமத்தை ஊழியம் செய்து வருகிறேன்.
ரொம்ப நன்றி பாஸ்டர். அடுத்ததான ஒரு கேள்வி, உங்களுடைய குடும்ப பின்னணி எந்த நீங்கள் சூழ்நிலையிலிருந்து நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க? இந்து குடும்பத்தில் இருந்தால் இல்லைன்னா பரம்பரை கிறிஸ்துவர்களா என்பதை நீங்கள் தெரிவிங்க.
என்னுடைய தாய் தகப்பனார் இந்துக்களாக இருந்தாலும் அவங்க ஒரு 1947க்கு முன்பாக அவங்க ரோமன் கேத்தலிக்கில் போயிருக்கிறாங்க. நானும் வந்து நான் ஒரு பிறப்பின் கிறிஸ்தவனாக தான் சொல்ல முடியும். நான் ரோமன் கேத்தலிக் ஒரு பிறப்பின் கிறிஸ்தவனாக தான் சொல்ல முடியும். நான் வந்து 12 ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறேன். 12 வயதில் புது நன்மை எடுத்திருக்கிறேன். ஆனால் அதற்கு பிறகு வந்து நான் என்னுடைய படிப்பு காரியங்களை முடித்து விட்டு அரசாங்க ஊழியருக்கு வேலைக்கு சென்ற பிறகு ரிட்டையர்டான பிறகு இப்போ தேவ ஊழியத்தை செய்து வருகிறேன்.
பாஸ்டர், நீங்கள் எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க? யார் மூலமாய் உங்களுக்கு இயேசு குறித்ததான சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது என்பதை தெரிவிங்க.
ஒரு நாள் வந்து புதுவை மாநிலத்தில் இந்த வேலையை செய்து முடித்து விட்டு நான் அடிக்கடி அந்தனார் கோயிலுக்கு சென்று வருவேன். அங்கே ஒரு ஊழியக்காரர் என்னை பார்த்து, நீங்கள் ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவராக இருக்கிறபடியால் நீங்கள் ஏன் வந்து ஆவிக்குரிய இந்த வந்து ஜீவியத்தில் ஈடுபடக்கூடாது, ஊழியம் செய்யக்கூடாது என்று என்னை கேட்ட பிறகு எனக்கு கொஞ்சம் அது மனது சரியில்லாக இருந்தபடியால் மீண்டும் என்னுடைய குடும்பங்கள் போறாவும் பாகூர் அருகாமையில் இருக்கிற ஒரு சபைக்கு சென்று அங்கே போனார்கள். நானும் ஒரு நாள் அங்கே சென்றேன். சென்ற பிறகு எனக்கு ரொம்ப இந்த ஆவி இந்த ரோம அந்த அதான் ரோமன் கேத்தலிக் சபையை விட, ஆலயத்தை விட அங்கே அந்த பெண்டிகட் சபையில் எடுக்கிற தேவ வார்த்தைகளும் பாடல்களும் எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்தது. நானும் சரி இதில் ரட்சிக்கப்படலாம்னு சொல்லி அந்த ஊழியர் அழைத்த நிமித்தமாக நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்.
குடும்பமாக இன்றைக்கி அந்த சபைக்கு போகணும். 1998 குடும்பமாக அந்த சபைக்கு நாங்கள் சென்றோம். தொடர்ந்து அந்த சபையில் நின்று நாங்கள் தொடர்ந்து இன்றைக்கி தேவனுடைய ஊழியத்தை செய்து வருகிறோம்.
ரொம்ப நன்றி பாஸ்டர். நீங்கள் இப்பொழுது ஊழியம் செய்து கொண்டிருக்கீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும். நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க, சபைக்கு போனீங்க. எப்படி நீங்கள் ஊழியத்திற்குள்ளாக வந்தீங்க? ஏன்னா எத்தனையோ பேர் ரட்சிக்கப்படுறாங்க, சபையில் விசுவாசியாக இருக்காங்க. ஆனால் அதில் ஒரு சிலர் தான் ஊழியக்காரர்களாக மாறுறாங்க. நீங்கள் எப்படி ஊழியக்காரராக மாறுனீங்க? அதுக்கு அதனுடைய பின்னணியை நீங்கள் சொல்லுங்கள்.
நான் 1998 ரட்சிக்கப்பட்டாலும் நான் அப்போது அரசாங்க ஊழியராக இருந்தேன். மறுபடியும் 2009 மாதம் 9வது வருஷத்தில் நான் ஓய்வு பெற்றேன். அரசாங்க ஊழியத்தில் ஓய்வு பெற்று, ஆனால் என்ன சிலர் ஊழியக்காரர்கள் அழைத்தார்கள், நீங்கள் நல்லா ஜெபம் ப்ரேயர் பண்ணுவீங்க, நல்லா பைபிள் வாசிப்பீங்க, அந்த திறமையெல்லாம் இருக்குது, நீங்கள் ஊழியம் செய்யக்கூடாது என்று என்னோடு சேர்ந்த சில நண்பர்களான ஊழியக்காரர்களை அழைத்தார்கள். நானும் வந்து ஊழியத்திற்காக ஒரு வருடம் நான் ஊழிய பயிற்சி பெற்றேன். பயிற்சி பெற்றபோது கொஞ்சம் மறுபடியும் அரசாங்க வேலைக்கு சென்றேன். மீண்டும் அந்த சில ஊழியர்கள் என்னை அழைத்து, நீங்கள் ஏன் ஊழியத்தை முடித்து விட்டு ஊழிய வந்து பயிற்சி பெற்றுக்கொண்டு மீண்டும் நீங்கள் ஏன் அந்த அரசாங்க வேலைக்கு போகிறீங்க, ஊழியம் செய்யலாம் என்று எனக்கு ஒரு அறிவுரை உறுத்தினார்கள். அதன் பிரகாரம் முதல் முதலாக கடலூர் பகுதியை நான் அழகியநத்தம் சென்று நான் ஊழியத்தை ஆரம்பித்தேன். அங்கே சிறு பிள்ளைகளும் முதியோர்களும் வந்தார்கள், வாலிபர்கள் வந்தார்கள். அது சிறப்பாகவே இருந்தது. தொடர்ந்து அந்த ஊழியத்தை நான் செய்து கொண்டு வருகிறேன். இப்பொழுது அழகியநத்தம் ஊழியத்தை முடித்து கொஞ்ச நாட்கள் வந்து எனக்கு அங்கே சில ஊழியக்காருடைய டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் வந்ததுனால ஊழியம் வேண்டாம் சொல்லிட்டு கொஞ்சம் ஓய்வு பெற்றேன். இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் எனக்கு ஒரு இடத்தை பாகூர் பகுதியில் அந்த குடியிருப்பு பாளையம் என்ற கிராமத்தை ஒரு இடத்தை கொடுத்து அந்த சபையை கட்டி இன்றைக்கு நான் அந்த சபையில் நின்று ஊழியம் செய்து வரேன். 2018 இந்த நாள் வரைக்கும் ஊழியம் செய்கிறேன். எனக்கு ஒரு 50 ஆத்துமாக்கள் வருகிறார்கள். ஆனாலும் ஒரு 30-50 ஆத்துமாக்கள் வருவார்கள். ஆனாலும் சிறப்பாகவே ஊழியம் நடந்து கொண்டிருக்கிறது. வாரத்திற்கு ஒரு முறை என்னால் முடிந்த வரைக்கும் அந்த உணவு காரியங்களிலே நான் பரிமாறிக்கொள்வேன். பெரும்பாலுமே அதிகமாக நான் வந்து மக்களுக்கு தேவைகளை சந்திக்கப்படாமலும் என் சொந்த செலவிலேயே நான் அதை நடத்தி வருகிறேன். ஆனாலும் இருந்தாலும் வருகின்ற விசுவாச பிள்ளைகளும் சில நல்ல விசுவாச குடும்பங்கள் உதவி செய்கிறார்கள். அந்த உதவி நிமித்தம் என்னுடைய ஊழியப்பு சிறப்பாக இருக்கிறது.
சார், ஊழியனாலே பிரச்சனைகளும் போராட்டங்களையும் தான் நம்ம அதிகமாக நம்ம சந்திப்போம். ஏன்னா விக்கிரகம் நிறைந்த இந்த இந்திய தேசத்தில் ஒரு ஆத்துமாவை ஆண்டவருக்காக ஆதாயம் பண்ணுவது என்பது ரொம்ப கடினமான ஒன்று.
நீங்கள் ஊழியத்தின் பாதையில் சந்தித்ததான சவால்கள் என்ன சொல்லுங்கள்.
அந்த சிரமமான பாதையில் இருக்கிறீங்களான்னு கேட்குறீங்களா? சிரமம் உண்டு. ஊழியம் என்பது சில பாடுகள் உண்டு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே பாடுகள் பட்டு தானே பரலோகத்துக்கு போயிருக்கிறாரு. அதனால பாடுகள் உண்டு. பாடுகள் எதிர்த்து நம்ம போராடி ஊழியம் செய்யப்பட வேண்டும். ஊழியம் செய்தாதான் நம்ம தேவ ராஜ்யத்தை கட்ட முடியும்.
நல்லது பாஸ்டர். அதோடு கூட ஊழியம் என்றாலே இன்னொரு ஒரு பக்கத்தில் தோல்விகளையும் போராட்டங்களையும் சந்தித்தாலும் அதே நேரத்தில் வெற்றி தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நீங்கள் ஊழியத்தின் பாதையில் சந்தித்த வெற்றிகள், இப்போ சில பேர் வியாதியில் வந்திருப்பாங்க, பிரச்சனையில் வந்திருப்பாங்க, பிசாசின் பிடியில் வந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் உங்கள் மூலமாக வெற்றியை தந்திருப்பார். அப்படிப்பட்ட வெற்றிகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சில வந்து விசுவாச பிள்ளைகள் வந்து சபைக்கு வந்த பிள்ளைகள் அது நல்ல சுகம் பெற்று சென்றிருக்கிறார்கள். சுகத்தை பெற்றிருக்கிறார்கள். சுகத்தை பெற்று வெளியில் போய் சொல்கிறாங்கல்ல, அங்கே போனால் அதை பார்த்து அநேக பிள்ளைகள் இப்போ சபைக்கு வருகிறார்கள். அது சபை என்பது இப்போ வளர்ச்சியில் இருக்கிறது. ஆமென். நோயாளிகள், இது வியாதிஸ்தர்கள் வந்திருப்பாங்க, வந்தாங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணியிருக்கிறோம். அந்த வியாதியிலிருந்து அவங்க விடுதலை பெற்றிருக்கிறாங்க. பிசாசு பிடியிருந்து வந்தாங்க சமீபத்தில் கூட, அவர்களுக்காக ஜெபம் பண்ணிக்கிறோம். அந்த பிசாசு விடுதலை பெற்று 3 பேர்கள் இருக்கிறார்கள், அவரும் சுகம் பெற்றிருக்கிறார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வந்தாங்க, அவங்களுக்காக ஜெபிச்சிருக்கிறோம். இப்போ அந்த குழந்தை இப்போ கர்ப்பிணியாக இருக்கிறார்கள், குழந்தை பெற்று இன்றைக்கி அது ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. இது மாதிரி சில ஒரு தேவனுடைய ஆசீர்வாதத்தினால ஜெபத்தினாலே ஒரு வளர்ச்சி சபை வளர்கிறது.
ஆண்டவர் 9 விதமான வரங்களை நமக்கு தரார் பாஸ்டர். ஞானத்தை போதிக்கிற வசனம், அறிவை உணர்த்துகிற வசனம், தீர்க்க தரிசன வரங்கள், சுகமளிக்கிற வரங்கள், அற்புதங்கள் செய்கிற சக்தி, அந்நிய பாஷைகளை பேசுகிற வியாக்கியானம் பண்ணுகிற வரங்கள். இப்படிப்பட்ட வரங்களில் உங்களுக்குள்ள விசேஷித்த வரங்கள் ஏதாகிலும் செயல்படுதா? அது எந்த விதத்தில் உங்களுக்கு ஊழியத்திற்கு உதவியாக இருந்தது?
அந்நிய பாஷை இந்த வார்த்தையினால ஊழியத்தினால் ஒரு வளர்ச்சி இருக்கிறது. அது நல்ல அந்நிய பாஷையில் பேசும்போது பிசாசுகள் ஓடுறது, சுகம் பெறது, விசுவாசம் ஊழிய அது சபைக்குன்ற பிள்ளைகள் உற்சாகப்படுவது. நம்ம அந்நிய பாஷையில் பேசும்போது ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம காண முடிகிறது.
உங்களுடைய ஊழியத்தில் ரொம்ப உதவியாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு யார் குடும்பம் இருந்திருப்பாங்க, இல்லைனா வந்து ஆவிக்குரிய நண்பர்கள், இல்லைன்னா சக ஊழியக்காரர்கள் கூட உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கலாம். அப்படி அதில் வந்து உங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்தது யார்?
ஊழியத்தில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த என்னுடைய ஊழியத்தை ஆரம்பித்து கொடுத்தது ஜீசஸ் டிவி, பாண்டிச்சேரி நடத்துகின்ற ஜீசஸ் டிவி. அது எனக்கு என்னுடைய ஜபங்கள்லாம் பார்த்து என்னை ஒரு ஊழியக்காரன் ஆக்க வேண்டும் என்று விரும்பினார். நானும் ஊழியத்தை முடித்தேன். எனக்காக ஒரு இடத்தையும் வாங்கி கொடுத்தார். அந்த பாகூர் பேரில் அந்த பணத்தை கட்டி எனக்கு ஒரு இடத்த வாங்கி கொடுத்து ஊழியத்தை நடத்துங்கன்னு சொல்லி என்னை உற்சாகப்படுத்த நிமித்தமாக அது எனக்கு சிறப்பாகவே நடந்து வருகிறது.
நல்லாயிருக்கும். அது சில ஊழியக்காரர்கள் இப்போ வந்து சமீபத்தில் அந்த குணசேகரன் பாஸ்டர் மற்றும் நிறையா ஊழியக்காரன்லாம் உதவியாக இருக்கிறாங்க. உற்சாகப்படுத்த உதவியும் செஞ்சுருக்கேன். பண காரியத்திலையும் சரிதான் உதவி செஞ்சுருக்கிறாங்க. என்னோட சேர்ந்து ஊழியம் பண்ணியிருக்கிறாங்க. கிராம ஊழியத்துக்கு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கும் அது தொடர்ந்து ஜிப்மர் பகுதியில் இருக்கிற சிலர் வந்து லூர்து சாமி இந்த சகோதரர்கள், முருகசாமி சகோதரர்கள் வந்து ஊழியம் செய்வாங்க. உற்சாகம், நிறைய உற்சாகம் இருக்குது, உற்சாகப்படுத்துகிறாங்க. நான் சோர்ந்து போனாலும் என்னை உற்சாகப்படுத்தி ஊழியத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க.
உங்கள் ஊழியத்தின் பாதையில் உங்கள் குடும்பத்தினருடைய பங்களிப்பு என்னவா இருக்குது?
குடும்பத்தின் பங்களிப்புன்றவண்டா இப்போதைய சூழ்நிலை வந்து எனக்கு 3 பேரப்பிள்ளைகள் இருக்கிறாங்க. எனக்கு இப்போ வயது வந்து 73 ஆயிடுது. பின்னால் இந்த பேரப்பிள்ளைகள் எடுத்து அதை நடத்துவார்கள் என்பது வந்து ஒரு முதல் பேரப்பண்ண வந்து 12 வயசாகி, அது 18 வயசாயிடுச்சு. இன்னொரு பேரப்பண்ண வந்து அது 14 வயசில் இருக்கிறான். இன்னொரு பையன் வந்து 12 வயசு இருக்கிறான். இந்த பிள்ளைகள் எனக்கு உதவியாக இருக்கிறாங்க இந்த ஊழியத்துக்கு. என்னோடய மனைவியும் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறாங்க, உதவியாக இருக்கிறாங்க. அதில் இந்த குறைவு ஒன்று கிடையாது. ஆண்டவர் தொடர்ந்து இந்த ஊழியத்தை நடத்துவார் என்பது எனக்கு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையில் நான் இருக்கிறேன். 1000 ஆத்துமாக்களை காண்பேன்னு எனக்குள்ள ஒரு மன உறுதி இருக்குது.
ஆமென், ஆமென் பாஸ்டர். அடுத்தபடியான ஒரு கேள்வி. இந்த நாட்களில் எழுப்புதலை குறித்து அநேக காரியங்கள் அநேக ஊழியர்கள் பேசி கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு அந்த எழுப்புதலை குறித்து தேவன் கொடுத்த வெளிப்பாடு என்ன?
எழுப்புதலை குறித்து நம்ம ஜெபிக்க சொல்ல போகிறோம்னா முதல்ல வந்து நம்மகிட்ட ஜெபம் இருக்கணும், பரிசுத்தம் இருக்கணும், உண்மை இருக்கணும். இந்த மூணையும் வச்சு நம்ம செய்யும்போது தான் ஒரு எழுப்புதல் உண்டாகும். ஆமாம், அந்த எழுப்புதலை வந்து நம்மோட அப்போ உண்மை, பரிசுத்தம், ஜெபம் இருக்கணும், பரிசுத்தம் இருக்கணும், உண்மை இருக்கணும். அப்போ தான் நம்ம விசுவாசம் நம்மளோட வந்து ஜெபிக்கும் போது தான் எழுப்புதலை நம்ம காண முடியும். உண்மை இல்லாத ஊழியத்தை நம்ம உண்மையிலோன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றான்னு வேதத்தில் பார்க்கிறோம். நம்ம உண்மையாக இருந்து செஞ்சோம்னா எழுப்புதலை காண முடியும்.
ரொம்ப நன்றி பாஸ்டர். அடுத்தபடியான ஒரு கேள்வி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை மிக சமீபம் என்று சொல்லி அநேக ஊழியக்காரர்களுக்கு தேவன் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதற்கான அடையாளங்களை நாம் உலகத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். யுத்தங்கள், யுத்தங்களுடைய செய்திகள், கொள்ளை நோய்கள், பூகம்பங்கள், பஞ்சங்கள் பூமியில் பெருகி கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டவருடைய வருகை குறித்து உங்களுக்கு என்ன அபிப்பிராயம்? ஆண்டவர் உங்கள்கிட்ட அதை குறித்து பேசினது என்ன சொல்லுங்கள்.
ஆண்டோட வருகை நெருக்கமாக இருக்கு என்பதை இந்த வேதத்தில் பார்க்கிறோம். அது இன்றைக்கு வந்து ஆதியிலே நம்முடைய பிதாக்கள் காலத்திலிருந்து நம்ம வேதத்தை பார்க்கும் ஆண்டோட வருகை நெருக்கம் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் உலகம் பூராவும் சுவிசேஷம் சென்று அடையும் போது தான் ஆண்டோடைய வருகையை நம்ம எதிர்பார்க்க முடியும். இன்னும் சில இடங்களில சுவிசேஷம் அறிவிக்கப்படலை.
அது அறிவிக்கப்பட்டால் தான் ஆண்டவர் வருகை நெருக்கம். ஏன்னா அதுக்குள்ள அடையாளங்கள் நம்ம இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். அது அடையாளங்களாக இருக்கிறத தவிர இன்னும் நிறைய பகுதியில் இன்னும் ஊழியம் இன்னும் பரம்பலை. ஆனால் இன்றைக்கி இருந்தாலும் இன்றைக்கி 65% இன்றைக்கி உலகத்தில் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அந்த கிறிஸ்தவம் இன்னும் உலகம் வரும் சென்றடையப்படவில்லை. அவர் அப்படி அடையிற காலத்தில் தான் நம்ம ஆண்டோடைய வருகையை நம்ம எதிர்பார்க்கலாம்.
உங்களுக்கு கருத்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது பாஸ்டர். அதோடு கூட இப்பொழுது நாம் பார்க்கிறதான மக்களுடைய மனநிலைமை, அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருக்காங்க, சொன்ன ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தில் அவங்க இருக்காங்களா, அவங்க மனநிலைமையை குறித்து கொஞ்சம் சொல்லுங்கள்.
பொதுவாகவே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கிறிஸ்தவம் என்பது ஒரு நல்ல மதம் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதுக்குள்ளே வரும்போது பரிசுத்தமாக இருக்கணுன்றதை அதை தெரிஞ்சுக்கிட்டாங்க, உண்மையாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அரசியல் கண்ணோட்டத்தில் பார்க்கும்போதுனா ஜனங்கள் வந்து ஆலயத்துக்கு வருவதற்கு ஒரு கடினமாக இருக்கிறது. இதையும் மீறி வர்றாங்கன்னு சொன்னால் அதை ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான், அவர் தேவனை ரொம்ப அறிந்தவர்கள், அப்படி தான் சொல்ல முடியும்.
கடைசியாக நாம் இந்த தலைமுறை கிறிஸ்தவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி வாயிலாக நீங்கள் சொல்வது என்ன?
நாம் உண்மையை உத்தமமாக நம்ம வந்து ஒன்று ஜபம் இருக்கணும், பரிசுத்தருக்கு உண்மை இருக்கணும். உண்மையாக இருக்க இருக்க ஒருவருக்கு ஒருவர் வந்து விட்டு கொடுத்து ஒரு உதவி செய்து பெரிய ஊழியக்காரர்கள், அந்த வசதி படைத்த ஊழியக்காரர்கள் சிறிய ஊழியக்காரர்களுக்கு இடைஞ்சல் கொள்ளாதபடிக்கு அவர்களுக்கு உதவி செய்தால் ஊழியம் கட்டாயம் வளரும்.
ரொம்ப நன்றி பாஸ்டர். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டிருக்கிறதான END TIME TV நேயர்களுக்காக நீங்கள் ஒரு ஜெபம் செய்யும்படி அன்பாக உங்களுக்கு கேட்கிறோம்.
அன்பின் ஆண்டவரே, சர்வ வல்லமை படைத்த தேவனாய் கர்த்தாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த மத்தியான நேரத்திலும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். ஆண்டவரே கர்த்தாவே, நான் ஆண்டவரே எனக்கு கேட்ட கேள்விகளுக்கு நான் உண்மையாய் பதில் சொல்லியிருக்கிறேன். இது உண்மையாக நடந்ததாக தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது எஸ்ரா 1 5ஆம் அதிக வசனத்தில் எஸ்ரா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொல்லுகிறது, எருசலேமை கட்டுவதற்கு எஸ்ராவிடம் தேவன் ஆவி எழுப்புகிறார். அவர் வந்து யூதாவையும் பெண்மையான யூதா கோத்திரத்தையும் பெண்மையான கோத்திரம் லேவி கோத்திரத்தை எழுப்புகிறார். அவர் எழும்பி பிரகாசிக்கப்படுகிறார்கள். ஆனாலும் அவர் கையில் ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் அடுத்த வசனம் சொல்லுகிறது, 6வது வசனம், அநேகர்கள் வந்து உதவி செய்தார்கள், காணிக்கைகளையும் பணமூட்டுகளையும் பொருட்களையும் மிருக ஜீவன் கொடுத்தார்கள், உற்சாகம் அடைந்தார்கள்.
அப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தை செய்வதற்கு என் தேவனாய் கர்த்தாவே உற்சாகம் அடைவதற்கு கர்த்தாவே ஸ்தோத்திரம். வசத்தை படைத்தவர்கள் ஆண்டவருக்கு அதை எங்கள் உதவி செய்து எங்கள் ஊழியத்தை தூக்கும்போது ஒவ்வொரு ஊழியரும் உற்சாகமாய் நாங்கள் ஊழியத்தை செய்வோம். அந்த ஊழியத்தினால் அநேகர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், ரட்சிக்கப்படுவார்கள், தேவன ராஜ்யம் மகிமைப்படும், தேவராஜ்யம் கட்டப்படும். ஏசப்பா, இந்த வேலையில கூட கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் தேசம் இயேசுவை காணப்பட வேண்டும். இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ரொம்ப நன்றி பாஸ்டர். நீங்கள் இந்த End Time TV நிகழ்ச்சியில் பங்கெடுத்து அருமையான உங்களுடைய அனுபவங்களை, சாட்சிகளை எங்களோடு கூட பகிர்ந்து கொண்டதற்காக உங்கள் மனதார நாங்கள் வாழ்த்துகிறோம்.
Thank you.
இதை பார்க்கக்கூடியதான அநேக மக்கள் மிகவும் பயன்பெறுவார்கள், பக்தி விருத்தி கர்த்தருக்குள் அடைவார்கள் என்று நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக நம்புகிறோம். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஊழியங்களையும் ஆசீர்வதிப்பாராக. பார்க்கிறதான நேயர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.